அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், vasiyam செய்வதை மிக எளிதாக செய்வது எப்படி, குறிப்பாக பெண் வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பெண்களை vasiyam செய்வதற்கு பலவிதமான மூலிகைகளை பயன்படுத்தும் முறை பற்றி நமது காணொளிகளில் ஏற்கனவே நாம் பலமுறை பார்த்திருக்கின்றோம். இன்று நாம் காண இருப்பது பெண் வசியம் செய்ய உதவக்கூடிய சிகப்பு ஊமத்தன் மூலிகையை எவ்வாறு பயன்படுத்துவது, அதை வைத்து vasiyamai தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை நேரத்தில் சிகப்பு ஊமத்தன் செடிக்கு ஒரு குடம் நிறைய நீர் ஊற்றி அந்த செடியை நன்றாக குளிப்பாட்டிய பிறகு அதற்கு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்ட வேண்டும். காப்பு கட்டிய பிறகு சந்தன குங்குமம் வைத்து நீங்கள் எந்த பெண்ணை vasiyam செய்ய வேண்டுமோ அந்த பெண்ணினுடைய பெயரை ஒரு தாமிர தகட்டில் எழுதி சிகப்பு ஊமத்தன் மூலிகையின் தண்டு பகுதியில் இறுக்கமாக சிகப்பு நூல் கொண்டு கட்ட வேண்டும். கட்டி முடித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு வந்துவிட வேண்டும். மறுபடியும் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு நீங்கள் காலையில் காப்பு கட்டி வைத்த அந்த சிகப்பு ஊமத்தன் மூலிகை இருக்கும் இடத்திற்கு சென்று சர்க்கரை பொங்கல், அவல்கடலை, சுண்டல், அதிரசம், வடை பாயாசம் இவற்றை படையலாக வைத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை ஓதி சிகப்பு ஊமத்தன் மூலிகையை ஆணிவேர் அறாமல் பத்திரமாக பிடுங்கி எடுத்து வர வேண்டும். பிடுங்கி எடுத்து வந்த இந்த மூலிகையை வெள்ளிக்கிழமை வரை நிழலில் மட்டுமே உலர்த்தி வைத்திருந்து வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் பச்சை கற்பூரம் கொண்டு இந்த மூலிகையை நன்றாக எரித்து கருக்கி கொள்ள வேண்டும். கருக்கி கொண்ட பிறகு இந்த மூலிகையினுடைய சாம்பலுடன் சுத்தமான காராம்பசுவின் நெய், தூய கோரோசனை புனுகு இவற்றை ஒன்றாக வைத்து இவற்றை ஒன்றாக சேர்த்து கல்லுரலில் 3 ஜாமம் கைவிடாது தொடர்ந்து அரைக்க வேண்டும். இவ்வாறு அரைக்கும் பொழுது கண்டிப்பாக மோகினி மந்திரத்தை ஜெபித்து கொண்டே அரைக்க வேண்டும்.
அரைத்து முடித்து மை தயாரான பிறகு இதை ஒரு வெள்ளி அல்லது தாமிரத்தால் ஆன டப்பாவில் அடைத்து வைத்து கொண்டு நீங்கள் எந்த பெண்ணை வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த பெண்ணை பார்க்கச் செல்லும் பொழுது இந்த மையை வைத்து கொண்டு போனால் உங்களுக்கு அவர்கள் மிக எளிதாக வசியமாவார்கள். இந்த எளிய முறையில் தயார் செய்யப்படக்கூடிய சிகப்பு மத்தன் வசியமை தயார் செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். சிகப்பு மத்தன் மூலிகை கிடைக்க வாய்ப்பு இல்லாத நபர்கள் அல்லது இந்த மை தேவைப்படும் நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.